ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நாளைக்கான ஸ்டோரியை யோசிக்கும் போதே ரொம்ப பதட்டமாக தான் இருக்குது. ஏன்னா விஜய் காவேரியை ரொம்ப நாளாக ரொம்ப அழகாகவும் ரொம்ப ரொமான்ஸாகவும் இன்ட்ரெஸ்டிங்காக காட்டிட்டு, அதுவும் கடந்த ஒரு ரெண்டு மூணு நாளாக எபிசோட்லாம் பார்க்கும்போதே கண் கலங்குற மாதிரி ரொம்ப எமோஷனலாக காட்டினாங்க. திடீர்னு பார்த்தோம்னா இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட் ப்ரோமோவில் கூட பார்த்தோம்னா காவேரி வெண்ணிலா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. விஜய் நாளைக்கான எபிசோட்டில் தாத்தா காவேரிக்கு கஷ்டமாக இருக்கிற விஷயமே இந்த அக்ரிமெண்ட் தான், இந்த கான்ட்ராக்டை அவங்க கண்ணுக்கு முன்னாடியே நான் பர்த்டே கிஃப்டாக கிழிச்சு போட போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே காவேரி வெண்ணிலா வீட்டுக்குள்ளார கூட்டிகிட்டு வரதை பார்த்து தாத்தாவும் விஜயும் அப்படியே அதிர்ச்சி ஆகிற மாதிரி காட்டியிருந்தாங்க. நாளைக்கான எபிசோடில் அதுக்கப்புறம் என்ன ரியாக்ட் பண்ண போகிறாருன்னே தெரியல. ஏன்னா காவேரி கிட்ட கங்கா எவ்வளவோ பேசி பார்த்தாங்க, இந்த விஷயத்தில் நீ தலையிடாத அப்படிங்கிற மாதிரி காவேரியும் சொல்லிட்டாங்க. இப்போ விஜய்க்கு பிடிச்சதை தான் செய்யணும்னு சொல்லி வெண்ணில் வெண்ணிலாவும் ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க. அந்த விஷயத்தை தான் ரெண்டு நாளாக அப்படியே மறைமுகமாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, ரொம்ப எமோஷனலாகவும் இருந்தாங்க. ஆனால் உங்களை பிரியறது என்னால் தாங்க முடியல விஜய் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்னால் பேசவே முடியல, அப்படியே ஒரு மாதிரி ம மனசு ரொம்ப பாரமாக இருக்குது. அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரியை கொண்டு போயிட்டு திடீர்னு இப்படி பிரிச்சிருவாங்களோ, அதாவது சீரியலுக்காக உள்ள கதையில் பிரிச்சிருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஆனால் இன்றைக்கி மென்டல் குரூப்பில் அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து அந்த காப்பகத்திலேருந்து பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, அதாவது வெண்ணிலாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வெண்ணிலாவுக்கும் இன்னும் பழைய நினைவுகள்லாம் திரும்பி வரல அப்படிங்கிறனால விஜய் வந்து அவ்வளோ சீக்கிரம் காவேரியை விட்டு பிரிய மாட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது. அதை பசுபதி வாயாலே இன்றைக்கி சொல்ல வச்சிருக்காங்க சீரியல் அப்படிங்கும்போது. அப்போ காவேரி, விஜய், வெண்ணிலா மூணு பேரும் ஒரே வீட்டில் தான் இருக்க போகிறாங்க. அந்த நேரத்தில் விஜய் வந்து காவேரி கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க, வெண்ணிலாவை எப்படி பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எமோஷனல் ஸ்டோரி அடுத்து ஸ்டார்ட் ஆகுங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு மூமெண்ட்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம தொடர்ந்து இந்த மகாநதி சீரியல் பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். இதில் கூட முன்னாடி எனக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃப்ரெண்ட் இருந்தாங்க. அவங்க வந்து கமெண்ட் பண்ணும்போது பார்த்தோம்னா டோரிமேன் படம் கூட வரும். இடையில எதனால் அவங்க என்கிட்ட கோபிச்சுக்கிட்டாங்கன்னு தெரியல. இப்போ கொஞ்ச நாள் அவங்க என்கிட்ட பேசுறதில்ல. ஆனால் அவங்க கூட செம்மையாக சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த அதாவது மகாநதி சம்மந்தமாக நிறையா அவங்க எனக்கு வந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. திருப்பி அவங்க என்கிட்ட பேசுவாங்க. நான் நம்பிக்கையோடு தான் இருந்துகிட்டு இருக்கேன். ஆனாலும் பார்த்தா இப்போ ஸ்டோரியை பார்க்கும்போது செம்ம எமோஷனலாக போய்கிட்டு இருக்கு. இப்போ நான் போடுற ஒவ்வொரு வீடியோவிலும் மொதல் லைக் பண்ணுறது அவங்களா தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி என்னால் கெஸ் பண்ண முடியுது. பார்க்கலாம் அவங்க சீக்கிரமாக பேசுகிறாங்களா என்னங்கிறத நம்ம அடுத்தடுத்து பார்த்துக்கலாம். சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். நாளைக்கான எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படின்னா ரொம்ப எமோஷனல் எபிசோடாக தான் இருக்க போகுது. இது சம்மந்தமாக ஏதாவது ஒரு ப்ரொமோ வந்துச்சுன்னா கூட சந்தோஷமாக இருக்கும். பார்க்கலாம், ஈவினிங்குள்ளார ப்ரொமோ வந்துச்சுன்னா அது சம்மந்தமாகவும் நம்ம ரிவ்யூ பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.